மாயே மாயே விஷ்ணுமயே மாயா மாயா விஷ்ணு மாயா. அண்ணா சுவாமி அழைக்கின்றாரே, நம்ம அண்ணா சுவாமி அழைக்கின்றாரே.
ஆன்மீக சகோதர சகோதரிக்கெல்லாம் என்னுடைய அன்பான பணிவான வணக்கத்தை தெரிவித்துக் கொள்கிறேன். Maayan Mayam உங்கள் நலன் பொருட்டே இறையருளாலும் குருவருளாலும் மாயன் மயில தொடர்ந்து சோழி பிரசனம் ஒவ்வொரு தமிழ் மாதமும் பேசி வருகிறேன். அந்த வகையில் பார்க்கும்போது காலம் காலம் செய்வதை போல எதுவும் நடக்காதுங்க. இந்த காலத்தை இது செய்தால் இவ்வாறு இருக்கும் என்பதைத்தான் நம் முன்னோர்கள் நமக்கு கணித்து தந்துள்ளார்கள். அந்த வகையில் பார்க்கும்பொழுது ஒரு நல்ல காலம் ஒரு மனிதனுக்கு அமைந்து விட்டால் அவன் தொட்டது துலங்கும், எதிர்பாராத காரியங்களால் நன்மை தருவதற்கு காத்திருக்கும். அந்த வகையில் பார்க்கும் பொழுது இந்த மாதத்தை பொறுத்த வரைக்கும் வைகாசி மாதம். இந்த வைகாசி மாதத்தை பொறுத்த வரைக்கும் Rishabam. ரிஷபத்தை பொறுத்த வரைக்கும் கிருத்திகை 2, 3, 4, ரோகிணி, மிருகசிரிஷம் 1, 2 எவ்வாறு இருக்கும் என்பதை பார்ப்பதற்கு முன் மாயன் மயிலை நீங்கள் தொடர்ந்து சப்ஸ்கிரைப் பண்ணி ஆதரவு தருவீங்கிற ஒரு நம்பிக்கை உண்டு. இதை பார்க்கின்ற இந்த சோழி பிரசனம் பார்க்கின்ற கேட்கின்ற ரிஷபராசி இருக்கின்ற அனைவருடைய வாழ்க்கையிலும் என் தாய் பிரத்திங்கிறார் விஷ்ணுமாயனுடைய பரிபூரணமான ஆசி கிடைக்கணும்னு நான் பிரார்த்தனை செய்கிறேன். அந்த வகையில் பார்க்கும் பொழுது இந்த 2025 இந்த வைகாசி மாதத்தில் பார்த்தீங்கன்னா 3 கிரகங்கள் என்று பார்ப்பாங்க. பலம் வாய்ந்த இந்த 3 கிரகங்களுடைய பயிற்சி சமீபத்தில் தான் சனி பகவானுடைய பயிற்சியை நாம் சந்தித்து கொண்டிருக்கின்றோம். அதே நேரம் பார்த்தீங்கன்னா 14ஆம் தேதி 14/5/2025 பார்த்தீங்கன்னா புதன்கிழமை ரிஷபத்திலிருந்து மிதுனத்துக்கு பார்த்தீங்கன்னா குரு பகவான் பயிற்சி ஆகின்றார். சனி பகவானை பொறுத்த வரைக்கும் மீனத்திலிருந்து கும்பத்திலிருந்து மீனம் நோக்கி நகர்ந்து விட்டார். அதே நேரத்தில் பார்த்தீங்கன்னா ராகுவை பொறுத்த வரைக்கும் மீனத்தில் இருந்து கும்பத்தை நோக்கி நகர்கின்றார்கள். இப்படிப்பட்ட கிரகத்தினுடைய பெயர்ச்சி ஒவ்வொன்றும் ஒவ்வொரு விதமாக இருந்தாலும் கூட அந்த காலம் மட்டும் நமக்கு சரியாக அமைந்து விட்டால் 3 கிரகங்களுக்கும் நற்பலனை தருவதற்கோ கெடுபலனை குறைவதற்கோ ஒரு நல்ல சந்தர்ப்பமாக அமையும். அந்த வகையில பார்க்கும்போது ரிஷபத்தை பொறுத்த வரைக்கும் கிருத்திகை 2, 3, 4, ரோகிணி, மிருகசிரிஷம் 1, 2 எவ்வாறு இருக்கும் என்பதை இப்ப நம்ம பார்க்கலாம். ரிஷபராசி ஆன்மீக சகோதர சகோதரிகள் ஒரு நல்ல மாற்றத்தை தரக்கூடிய, ஒரு நல்ல முன்னேற்றத்தை பெறக்கூடிய அருமையான ஒரு சந்தர்ப்பம். ரிஷபத்தில் இருந்தக்கூடிய குரு பகவான் மிதுனை நோக்கி நகர்ந்து விட்டாரே என்றெல்லாம் கவலைப்படாதீர்கள். குரு பகவான் இருக்கின்ற இடத்தை விட பார்க்கின்ற பார்வைக்கு வல்லமை. அந்த வகையில பார்க்கும்பொழுது ரிஷபராசியை பொறுத்த வரைக்கும் ராசிக்கு 3ல செவ்வாய் இருக்கின்றார். இன்றைய காலகட்டத்தில் இந்த வைகாசி மாதத்தின் பொழுது பார்த்தீங்கன்னா ராசிக்கு 3ல செவ்வாய், 11ல களத்திரகரகன் சுக்கிரன், சனி, ராகு சஞ்சரிப்பதனால நீங்கள் மேற்கொள்ளக்கூடிய எல்லா காரியங்களுக்கும் ஒரு நல்ல ஆதரவும் இந்த கிரகத்தினுடைய பரிபூரணமான ஒரு அருளும் கிடைப்பது மிகப்பெரிய ஒரு சந்தர்ப்பம். இதை வைத்தே இந்த மாதத்தை நான் உங்களுக்கு கழித்து சொல்லிவிடுவேன். அந்த வகையில் பார்க்கும்போது நான் சொன்னேன் அல்லவா, 3ல செவ்வாயும் 11ல களத்திரகரகன் சுக்கிரன் இருப்பதனால கணவன் மனைவி மட்டுமல்ல, உறவில் இருந்து வந்த ஒருவருக்குள் இருந்து வந்த சின்ன சின்ன கோபதாபங்கள் எல்லாம் எரிச்சல்கள் எல்லாம் படிப்படியாக மாறுகின்ற ஒரு அருமையான சந்தர்ப்ப சூழ்நிலை அமையும். அதே நேரம் சனியும் ராகுவும் சஞ்சரிப்பதனால நீங்கள் மேற்கொள்ளக்கூடிய செயல்களுக்கு ஒரு நல்ல ஆதரவு. நீங்கள் தொட்டது துலங்கும் ஒரே வழியில். ஒரு நல்ல தொழில் கிடைக்கல, ஒரு நல்ல திருமண வாழ்வு அமையல, எதை தொட்டாலும் தடையும் தடங்களையுமே சந்தித்து வருகின்றேனே என்றெல்லாம் கவலைப்பட்டீர்களா? இனி கவலையே பட வேண்டாம். ஒரு நீண்ட தூர பயணங்கள், தொழில் ரீதியாக சரி, மன ரீதியாக சரி, ஒரு நீண்ட தூர பயணங்கள் செல்லும் பொழுது வெற்றியை நோக்கி நகர்வதற்கும் வெற்றியை கைப்பற்றுவதற்கும் கடுமையாக போராடிய உங்களுடைய வாழ்க்கையில் அந்த போராட்டம் வெற்றியை நோக்கி நகர்வதற்கான நல்ல சந்தர்ப்ப சூழ்நிலை அமையும். அதே நேரம் பார்த்தீங்கன்னா உங்கள் மீதான அன்பும் மரியாதையும் உறவும் மட்டுமல்ல, வெளிவட்டாரங்களில் ஏற்படுவதற்கான ஒரு நல்ல சந்தர்ப்ப சூழ்நிலை அமையும். ஒத்த எண்ணம் கொண்டவர்களை சந்தித்து மகிழ்வீர்கள். அதாவது அந்த ஒத்த எண்ணம்னா நீங்க எதை நினைக்கின்றீர்களோ அதையே அவர்கள் நினைப்பார்கள். தொழிலாக இருக்கட்டும், வாழ்க்கையாக இருக்கட்டும், ஒரு நல்ல வாழ்வு நல்ல முறை அமைவதற்கான நல்ல சந்தர்ப்ப சூழ்நிலை இந்த காலகட்டத்தில் செவ்வாய் அமைத்து தருவார். அனைத்து துறையிலும் சிறப்பாக செயல்பட்டு வெற்றி பெறுவதற்கான சந்தர்ப்ப சூழ்நிலையும் கிரகங்கள் நலமாகவே இந்த மாதத்தில் அமைத்து தருகின்றன. குறிப்பாக சொல்ல போனால் எல்லா துறையிலும் பிரபலம் அடைவதற்கான ஒரு நல்ல வாய்ப்பு, கலைத்துறையாக இருக்கட்டும், அல்லது தொழில்துறையாக இருக்கட்டும், சொந்த தொழிலாக இருக்கட்டும், இல்லை அரசு துறை சார்ந்து ஏதாவது ஒரு வேலைக்கு முயற்சி பண்ணீங்கன்னா ஒரு அருமையான சந்தர்ப்பம். காரணம் என்னன்னு பார்த்தீங்கன்னா ராசிக்கு 3ல செவ்வாய் இருந்த அற்புதம். இதுவரை நீங்கள் பிறரை புரிந்து கொண்ட காலம் போய் பிறர் உங்களை புரிந்து கொண்டு உங்களை நலனை நோக்கி உங்களுடைய வெற்றியை நோக்கி நகர்த்துவதற்கான நல்ல சந்தர்ப்ப சூழ்நிலை அமைத்து தருவார்கள். அதே நேரத்தில் கொஞ்சம் கவனமாக இருங்க. ஏற்கனவே பழகும் பொழுது கவனமாக இருங்க. உங்கள் அந்தரங்க விஷயங்களையும் சரி, உங்கள் தனிப்பட்ட விஷயங்களை யாரோடும் எக்காலத்திலும் பகிர்ந்து கொள்ளாமல் இருப்பது சிறப்பு. இந்த மாதத்தில் சில நல்ல செய்திகள் உங்களுக்கு வந்து செல்வதற்கான அருமையான சந்தர்ப்பம். ஏதாவது ஒரு முயற்சியில் தடைபட்டால் கூட அந்த தடைகள் நீங்குவதற்கான நல்ல சந்தர்ப்ப சூழ்நிலையை இந்த காலகட்டத்தில் அமையும் என்பதே சோழி பிரசன்னம் சொல்கிறது. குறிப்பாக பார்த்தீங்கன்னா உடல் நலத்தில் சற்று கவனமாக இருங்க. உடல்நலம் பெரிதும் பாதிக்கப்படக்கூடிய சூழ்நிலை இருப்பதனால இரவு நேர பயணங்களாலும் சரி, அறிமுகம் இல்லாத மனிதர்களோடு நீண்ட தூரம் பயணம் செல்வதாக இருந்தாலும் ஒரு முறைக்கு இருமுறை யோசித்தே செயல்படுங்கள். பிள்ளைகள் விஷயத்துல கொஞ்சம் கவனமாக இருங்க. சிலருக்கு வயிறு சம்பந்தமான, இதயம் சம்பந்தமான சில பிரச்சனைகள் வந்து மறையும். நீண்ட நாள் இழுத்தடித்த வம்பு வழக்குகள் எல்லாம் உங்கள் பக்கம் தீர்வதற்கான அருமையான சந்தர்ப்பம் இந்த காலகட்டம். குறிப்பாக ஒரு நிகழ்வு நான் சொல்லித்தான் தர வேண்டும். 14ஆம் தேதி குரு பயிற்சி. அந்த குரு பகவானை பொறுத்த வரைக்கும், ரிஷபத்தை பொறுத்த வரைக்கும் ஜென்ம குரு விலகுகின்றார்.
ஜென்மகுரு விலகி 2ஆம் இடத்துல குரு அமர்வதனால மன நிம்மதிங்க. தொழிலில் வாழ்க்கையில நிம்மதி இல்லாமல் தவித்த உங்களுக்கு தவித்த வாய்க்கு தண்ணீர் தருவதை போல, பசித்த வயிற்றுக்கு ஒரு கவனம் உணவு தருவது போல ஒரு நல்ல மாற்றமும் நல்ல முன்னேற்றமும் பெறக்கூடிய ஒரு அருமையான சந்தர்ப்பம். அதே நேரத்தில் பார்த்தீங்கன்னா குறிப்பாக பார்த்தீங்கன்னா மாணவர்கள் படிப்பு துறையில் ஒரு நல்ல முன்னேற்றம் பெறுவதற்கான நல்ல சந்தர்ப்பம். தொழில் உத்தியோகத்தில் இருப்பவர்களுக்கான நல்ல வாய்ப்புகள் தவறி போய் கொண்டே இருக்கும். அந்த நிலை மாறி நல்ல சந்தர்ப்பங்களும் வாய்ப்புகளும் தானாகவே அமையும். அதே நேரத்தில் பார்த்தீங்கன்னா பதவி உயர்வுகளை பெறுவதற்கான தொழிலில் வாழ்க்கையில திறமையும் அறிவும் இருந்தும் அந்த திறமையும் அறிவும் வெளிப்படாத ஒரு காலகட்டம். அந்த நிலை மாறி நிம்மதி தருகின்ற ஒரு அருமையான சந்தர்ப்பம். என்னுடைய அனுபவத்தில் சொல்றேங்க, இந்த மாதம் குறிப்பாக இந்த வைகாசி மாதத்தை பொறுத்த வரைக்கும் ரிஷபராசிக்கு ஒரு நல்ல மாற்றத்தை ஒரு நல்ல முன்னேற்றத்தை தரக்கூடிய ஒரு நல்ல மாதமாக அமைகின்றது. அதே நேரம் ஒரு நிகழ்வை நான் சொல்லித்தான் தர வேண்டும். எத்தனையோ ஆலய கதவுகளை தட்டினாலும், எத்தனையோ நதிகளில் நீராடினாலும், எத்தனையோ கர்மங்களை செய்தாலும் கூட வெற்றியை அடைவதற்கு கடுமையான போராட்டங்களை நீங்கள் சந்தித்து வந்தீர்கள். அந்த நிலை மாறுகின்ற ஒரு அற்புதமான தருணம். நீங்க ஒரு முறை திருத்தணி அருகே இருக்கக்கூடிய பாதசனீஸ்வரர் ஆலயம், அந்த ஆலயத்தில் இருக்கக்கூடிய குரு பகவானை சந்தித்து அந்த ஆலயத்தில் இருக்கிற குரு பகவானுக்கு உங்க ஒரு வணக்கம், நமஸ்காரம். குருவை பார்க்க நாம் எல்லாம் குரு பார்வை நம் மீது பட வேண்டும் அல்லவா? அந்த வகையில பார்க்கும்போது இந்த குரு பயிற்சியில ஏதாவது ஒரு வியாழக்கிழமை ஒரு வெள்ளிக்கிழமை பார்த்தீங்கன்னா நீ கண்டிப்பாக போய் குரு பகவான் அருளை பெறணும். ஏன் காரணம்னு பார்த்தீங்கன்னா ஒரு அற்புதமான நிகழ்வு. இதுவரை நீங்கள் சந்தித்து வந்த தடைகளாகட்டும் பிரச்சனைகளாகட்டும் அத்தனையும் மாறுகின்ற ஒரு சந்தர்ப்பத்தை குரு பகவான் அளிக்கப் போகின்றார். ஏன் பார்த்தீங்கன்னா ரிஷபத்தை பொறுத்தவரைக்கும் ஜென்ம குரு விலகி, இது ஒரு பெரிய விஷயம். ஜென்ம குரு தடைகளையும் சங்கடங்களையும் மன வேதனைகளையும் தரக்கூடியது. அந்த தடைகளையும் மனவேதையும் இருக்கின்ற ஒரு அருமையான சந்தர்ப்பம் இந்த வைகாசி மாதத்துல குரு பெயர்ச்சியாக அமைகின்றது. ஜென்ம குரு விலகி இரண்டாம் இடத்தில் குரு அமர்வதனால மன நிம்மதி கிடைக்கும். வம்பு வழக்குகள், கோர்ட்டு கேஸ் இது போன்ற பிரச்சனைகளில் சிக்காமல் இருக்கின்ற ஒரு சூழ்நிலையும் அமைத்து தரும். குறிப்பாக சொல்ல போனால் இந்த காலகட்டத்தில் வெள்ளிக்கிழமை தோறும் என் அன்னை பிரத்யங்கரா தேவியுடைய வழிபாடு செய்வதும் இந்த காலகட்டத்தில் நல்லது. இழந்ததை திரும்ப பெறுகின்ற ஒரு நல்ல சந்தர்ப்பம் இந்த வைகாசி மாதம் ரிஷபராசிக்கு அமைகின்றது.